வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உனது நீண்ட நெடுநாள் காத்திருப்பு வரங்களோடே நிறைவடையும். உன் ஆசைகளை சுருக்கி மனதை கட்டுப்படுத்தி உன்னை நீயே வருத்தி கொண்டும் உன்னை நீயே உருக்கிக் கொண்டும் நீ செய்த நீண்ட தவம் விரைவில் முடிவுறும். நீ செய்த தவத்திற்கான வரங்களை நித்தியமாக பெறப்போகின்றாய். ஒன்றை சரியாக புரிந்து கொள். இந்த உலகில் எதுவும் வீணாகாது. நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, அதற்கேற்ற பலன்கள் உனக்காக காத்திருக்கும். நீ நன்மையை விதைக்கும் பொழுது நன்மையை அறுவடை செய்வாய். தீமையை விதைக்கும் ஒருவன் சர்வ நிச்சயமாக தீமையை அறுவடை செய்தாக வேண்டும். நன்மை தீமைகள் என்று நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒன்றும் விடுபடாமல் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நீ செய்த வேண்டுதல், உன் பொறுமை, உன் காத்திருப்பு, நீ செய்த நற்செயல்கள் என்று எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கிருக்கும். எல்லாவற்றிற்கும் சரியான பலன் இருக்கும். நீ எனக்காக உன்னை வருத்தி செய்து கொண்ட எந்த வழிபாடுகளும் வீணாய் போகாது. இன்றுனக்கு பலன் கிடைக்காததைப் போன்று தோன்றலாம். ஆனால் அதற்கான பலன்களை நான் ஏற்கனவே கொடுத்துவிட்டேன். எல்லாமும் உன் பெயரில் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீ செய்த வழிபாடுகளும் நீ செய்த புண்ணிய காரியங்களும் வேறொருவர் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. யாராலும் உன் புண்ணியங்களை தட்டி பறிக்கவும் முடியாது. சரியான நேரத்தில் கடவுள் ஒருவேளை கைவிட்டாலும் உன் கருணை நிறைந்த மனமும் உன் நற்செயல்களும் உன்னை சரியாக காக்க வரும். உன் இறை நம்பிக்கையும் வழிபாடுகளும் விரதங்களும் பரிகாரங்களும் என்று தேடி தேடி இறை வழியில் சென்று கொண்டிருந்தாயே, அதற்கான புண்ணிய பலன்கள் எல்லாம் உன் கரங்களை இறுக பற்றி கொண்டிருக்கிறது. எந்த சமயத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் நீ மூழ்கும்படி செய்துவிடாது. சரியான நேரத்தில் உன்னை மேலே தூக்கி நிறுத்துவதற்காக தான் என் கரங்களும் உன் கரங்களை பற்றி கொண்டிருக்கிறது. அதை நீதான் உணராமல் தவிக்கிறாய். பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கும் நீண்ட தவங்களே ஆயினும் ஒரு நாள் முற்று பெற்றே ஆகும். இறைவன் இறங்கி வந்து வரம் தந்தே தீருவான். இதோ இப்பொழுதும் நீ தவம்தான் செய்து கொண்டிருக்கிறாய். காத்திருந்து காத்திருந்து உன் காலங்களை கழித்து கொண்டிருக்கிறாய். நீ காத்து கொண்டிருக்கிறாய் என்பதை விட உன்னை உருக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறாய். உணவு உறக்கம் இன்றி உன் நிலையிலேயே நீ இல்லாமல் சதா சர்வ காலமும் உனக்கு வேண்டிய ஒன்றை நினைத்து கொண்டு தவம் புரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன் மனம் முழுவதும் உன் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் கூறுகிறேன், நீ ஒரு பொருளை குறிக்கோளாக கொண்டு தவம் புரிந்து கொண்டிருக்கிறாய் என்று. எந்த தவமும் வரங்களோடு தானே முற்று பெறும். இதோ உன்னுடைய தவமும் நான் கொடுக்கும் இந்த வரங்களாலேயே முற்று பெறப் போகிறது. நம்பிக்கையோடே இரு, யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.